அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afra's food channel. உங்களுக்கு எங்களோட சேனல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம KFC ஸ்டைலில் கர கரன்னு மொறு மொறுன்னு பாப்கார்ன் சிக்கன் செய்ய போகிறோம். ஈஸியான 4 ஸ்டெப்பில் செஞ்சிடுறாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். KFC style popcorn chicken செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேரினேஷன் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். 4 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கலாங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 teaspoon Kashmir chilli powder add பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் வந்து கலருக்காண்டி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடரே ஆட் பண்ணிக்கலாம். ½ டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. பேக்கிங் பவுடர் இல்லாட்டி 1/4 ஸ்பூன் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ½ teaspoon lemon juice, ½ teaspoon soya sauce. உங்ககிட்ட இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட 1/2 கப் பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பால் ஊற்றிட்டோம்ல, இப்போ நம்ம கட்டி படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாம். இது வந்து ஒரு ஓரமாக மேரினேட் ஆகட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம சீசனிங் கடைசியாக சீசனிங் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்பைஸ் மிக்ஸ் பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். 1 spoon Kashmiri red chilli powder சேர்த்திக்கலாம்.
Half spoon amchur powder, 1/4 spoon மஞ்சள் தூள், half spoon sugar powder, சர்க்கரையை தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பிஞ்ச் உப்பு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாங்க. இதுதான் நம்மளுடைய சீக்ரெட் ஸ்பைஸ் மிக்ஸ் பவுடர். கடைசியாக தூவுறதுக்கு நம்மளுக்கு KFC டேஸ்ட்டுக்கு வர்றதுக்கு இதுவும் ஒரு சீக்ரெட். மேரினேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ பிரெட்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 3/4 கப் மைதா ஆட் பண்ணிக்கலாங்க. ஹாஃப் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாவில் ஒவ்வொரு சிக்கன் பீசஸை எடுத்து பிரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவு எடுத்து மேலே போட்டு நல்லா சிக்கனுக்கு மசாஜ் கொடுத்துடலாங்க. நல்லா உதறிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி எல்லா சிக்கனுக்கும் ஃபஸ்ட்டு கோட்டிங் கொடுத்துடலாங்க.
இந்த மாதிரி சிக்கனை நல்லா கோட் பண்ணுறதுனால அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாக கிடைக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சில் ஃபஸ்ட்டு கோட்டிங் கொடுத்துருக்கோம். இது ரெண்டாவது கோட்டிங் கொடுக்கறதுக்கு பக்கத்தில் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பீசஸை ஐஸ் வாட்டருக்குள்ளார போட்டு 3 செகண்ட்ஸ் எடுத்துடலாங்க. செகண்ட் கோட்டிங் கொடுத்துடலாங்க. திருப்பி நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாங்க.
அதே மாதிரி மற்ற பீசஸ்க்கும் செகண்ட் கோட்டிங் கொடுத்துடலாங்க.
கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, உள்ளார போட்டுடலாம். நல்லா ஸ்லோலியாக வச்சு பொரிச்சு எடுக்கணுங்க. ஒரு 15 செகண்ட்ஸ் ஒரு பக்கம் வந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம ஸ்லோலியாக வச்சு பொரிச்சாதான் வெளியில் கிரன்ச்சியாக உள்ள ஜூஸியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய மொறு மொறுன்னு KFC popcorn chicken ready ஆயிடுச்சு. வெளியில் எடுத்துடலாம். சூடாக இருக்கும் போதே நம்மளுடைய சீசனிங் பண்ண பவுடரை தூவி விட்டுக்கலாம். நம்மளுடைய yummy KFC popcorn chicken ready. Mayonnaise இல்லாட்டி டொமேட்டோ சாஸ் எதில் வேணால் டிப் பண்ணி சாப்பிட்லாம். தட்டில் வச்சோடனே காலி ஆகிட்டே இருக்குங்க.
ரொம்ப க்ரன்ச்சியாக உள்ள ஜூஸியாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்களும் போய்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.